வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தெரிவித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் 8 பேரை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்த 80,000த்திற்கும் மேற்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளன. 4 புதிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த அரசாங்கத்திலாவது நீதி கிடைக்குமா என நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன கேள்வி எழுப்பியுள்ளார். பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் தற்போது மிகவும் தீவிரமாக முன்னெடுக்கப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் நிமல் லான்சா தலைமையிலான தரப்பினர் மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைய உள்ளனர். போலி சாரதி அனுமதி பத்திரங்களை தயாரித்து வழங்கிய குற்றச்சாட்டில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பங்களாதேஷின் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை 97 பேரின் கடவுச்சீட்டுகளை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் 29 நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாக ஜப்பான் அறிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரி இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டியில் தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சொந்தமான காணிகளை உரியவர்களிடம் ஒப்படைக்க கோரியும் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள பகுதி முன்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராலும் அந்த பகுதி மக்களாலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 5 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள கவனஈர்ப்பு போராட்டமானது நாளை திங்கட்கிழமை மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
වහා ඉවත් කරනු.
නීති විරෝධී පන්සලය අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සල අපේ ඉඩම අපේ ඉඩම.
වහා ඉවත් කරනු. අපිට තියෝ. අපිට තියෝ. අපිට තියෝ. වහා ඉවත් කරනු. වහා ඉවත් කරනු. වහා ඉවත් කරනු. වහා ඉවත් කරනු. අපිට තියෝ.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தெரிவித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் 8 பேரை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமேஸ்வரம் மீனவர்கள் 8 பேரை ஸ்ரீலங்கா கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீனவர்களின் 2 விசைப்படகுகளையும் ஸ்ரீலங்கா கடற்படை பறிமுதல் செய்ததோடு கைது செய்யப்பட்ட 8 மீனவர்களிடம் ஸ்ரீலங்கா கடற்படையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்களை ஸ்ரீலங்கா கடற்படை கைது செய்துள்ள சம்பவம் குறித்து அறிந்த ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் கைதானவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைத்துள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்த 80,000க்கும் மேற்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்படவுள்ளன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்த 80,000த்திற்கும் மேற்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கடந்த அரசாங்கத்தினால் நாள் குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் முன்னைய வேட்பு மனுக்களை ரத்து செய்தும் புதிதாக வேட்பு மனுக்களை கோரும் வகையிலும் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் நாடெங்கிலும் உள்ள 320 உள்ளூராட்சி மன்றங்களின் 8,711 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்குள் தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் போட்டியிடுவதற்காக தாக்கல் செய்யப்பட்ட 80,670 வேட்பு மனுக்கள் தற்போது ரத்து செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
4 புதிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர்.
4 புதிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். குறித்த நியமனமானது இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான RMS Rajakaruna, Menaka Wijesundara, Sampath P Abeykoon மற்றும் MSKP Wijeratne ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் புதிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்களாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த அரசாங்கத்திலாவது நீதி கிடைக்குமா என நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன கேள்வி எழுப்பியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் குறித்த விசாரணை ஆணைக்குழுக்களின் அறிக்கையை செயற்படுத்தினால் தனக்கு இணக்கமானவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகுவார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தெரிவித்ததாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெற்று 5 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையிலும் இதுவரை அதற்கு நீதி கிடைக்கவில்லை. குண்டு தாக்குதலின் உண்மைத்தன்மை வெளிப்படுத்தப்படவில்லை. ஆட்சிக்கு வந்து 3 மாத காலத்தில் உண்மை சூத்திரதாரியை பகிரங்கப்படுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் அவர் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் குண்டு தாக்குதல்கள் பற்றி பல்வேறு வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியுள்ளார். தனது ஆட்சியில் உண்மையை பகிரங்கப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஆகவே இந்த அரசாங்கத்திலாவது நீதி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஆகியன அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளன. இந்த அறிக்கையின் பரிந்துரைகளை முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபாய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் செயற்படுத்தவில்லை. அறிக்கையின் பரிந்துரைகளை செயற்படுத்தினால் தனக்கு இணக்கமானவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகுவார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு அவதானம் செலுத்தினாரே தவிர இந்த விடயத்தில் கரிசனை கொள்ளவில்லை. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த பிரச்சினைகள் ஏதும் கிடையாது. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்ற தெரிவுக்குழுவின் அறிக்கை ஆகியவற்றின் பரிந்துரைகளை தாராளமாக நடைமுறைப்படுத்தலாம். இருப்பினும் அரசாங்கம் அது குறித்து கவனம் கொள்ளவில்லை. குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பும் சந்தர்ப்பத்தில் கடந்த கால விசாரணைகளின் விவரங்களே தெரிவிக்கப்படுகின்றன. புதிதாக எந்த தகவல்களும் குறிப்பிடப்படுவதில்லை. கோட்டபய ராஜபக்ஷவை போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் குண்டு தாக்குதல் விவகாரத்தை தனது வெற்றிக்கு பயன்படுத்திக் கொண்டார் என்ற நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் தோற்றுவிக்க கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் தற்போது மிகவும் தீவிரமாக முன்னெடுக்கப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் தற்போது மிகவும் ரகசியமான முறையில் தீவிரமாக முன்னெடுக்கப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள், அவற்றை முதலீடு செய்துள்ள இடங்கள், சேமிப்புகள் மற்றும் வீடு உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் குறித்து ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினர் மிக தீவிரமாக தகவல்களை சேகரிக்க தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் பசில் ராஜபக்சவுடன் கடந்த காலங்களில் நெருக்கமாக செயற்பட்ட வர்த்தக துறையினர், முக்கிய அதிகாரிகள் போன்றோரிடம் அண்மை காலமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இந்த நிலையில் சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பசில் ராஜபக்சவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர் நிமல் லான்சா தலைமையிலான தரப்பினர் மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணையவுள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் நிமல் லான்சா தலைமையிலான தரப்பு மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியுடன் இணைய தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்களில் ஒருவராக இருந்த நிமல் லான்சா கடந்த 2022ஆம் ஆண்டின் பின்னர் அந்த கட்சியில் இருந்து விலகியவர்களை ஒன்றிணைத்து புதிய முன்னணி என்ற பெயரில் அரசியலில் களம் இறங்கினார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்த இவர்கள் பொது தேர்தலிலும் ரணிலின் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தனர். எனினும் போட்டியிட்ட எல்லா இடங்களிலும் இவர்களது அணியில் யாரும் வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் தற்போது மீண்டும் மொட்டு கட்சியுடன் இணைந்து அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பது குறித்து நிமல் லான்சா தரப்பு கலந்தாலோசனை மேற்கொண்டுள்ளனர்.
போலி சாரதி அனுமதி பத்திரங்களை தயாரித்து வழங்கிய குற்றச்சாட்டில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போலி சாரதி அனுமதி பத்திரங்களை தயாரித்து வழங்கிய குற்றச்சாட்டில் பொலனறுவை பிரதேசத்தில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோசடியாக தயாரிக்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் பிற வாகன உரிமங்களை தயாரித்து பணம் பெறும் மோசடியில் ஈடுபட்டு வந்த ஒருவரை பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நேற்று முன்னால் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் கைது செய்துள்ளனர். மனம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 48 அகவையுடையவரான குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அவரிடம் இருந்து 19 போலி சாரதி அனுமதி பத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அதனையடுத்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிடைத்த தகவல்களின் பிரகாரம் வேரஹெர மோட்டார் வாகன திணைக்கள அலுவலகம் அருகே சாரதி பயிற்சி பாடசாலை நடத்தும் ஒருவரையும், நாரஹேன்பிட்டி மோட்டார் வாகன சாரதி அனுமதி பத்திர அலுவலகம் அருகே போலீஸ் சாரதி அனுமதி பத்திரம் தயாரித்த ஒருவரையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 39 மற்றும் 60 அகவையுடைய பொரலஸ்கமுவ மற்றும் நாரஹேன்பிட்டி பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களிடமிருந்து 3 போலீஸ் சாரதி அனுமதி பத்திரங்கள், 6 கைபேசிகள், ஒரு கணனி மற்றும் இதற்காக பயன்படுத்தப்பட்ட பல ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பொலனறுவை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் மனம்பிட்டிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். பங்களாதேஷின் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை 97 பேரின் கடவுச்சீட்டுகளை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பங்களாதேஷின் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை 97 பேரின் கடவுச்சீட்டுகளை ரத்து செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் மற்றும் படுகொலைகளில் ஈடுபட்டதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டே இவ்வாறு கடவுச்சீட்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த பட்டியலில் அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவும் உள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் 22 பேர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் அதே நேரத்தில் ஹசீனா உள்ளிட்ட 75 பேர் படுகொலை தொடர்பான குற்றச்சாட்டுகளில் உள்வாங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஜனவரி 6ஆம் நாள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அந்த நாட்டின் 11 பிரஜைகள் மீது கைது உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. இவர்களில் ஷேக் ஹசீனா, அவரது முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் மேஜர் ஜெனரல் தாரிக் அகமது சித்திக் மற்றும் முன்னாள் காவல் ஆய்வாளர் பெனாசிர் அகமது ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிடியாணைகள் அவாமி லீக் அரசாங்கத்தின் 15 ஆண்டுகால ஆட்சியின் போது செய்யப்பட்டதாக கூறப்படும் அதேவேளை நீதிக்கு புறம்பான கொலைகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பான வழக்குகளுடன் தொடர்புடையவை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ரஷ்யாவின் 29 நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாக ஜப்பான் அறிவித்துள்ளது.
29 ரஷ்ய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாக ஜப்பான் அறிவித்துள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு நேட்டோ கூட்டணியில் இணைய முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. இதில் அமெரிக்கா மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன. எனவே உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்கும் பொருளாதார உதவிகளை அந்த நாடுகள் வழங்குகின்றன. அதேபோல் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளும் விதிக்கப்படுகின்றது. அதன்படி உக்ரைனுக்கு தனது ஆதரவை காட்டும் வகையில் ரஷ்யாவை சேர்ந்த 11 தனிநபர்கள் மற்றும் 29 நிறுவனங்கள், 3 வங்கிகள் மீது ஜப்பான் பொருளாதார தடை விதித்துள்ளது. மேலும் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி தடை விதித்து 335 பொருட்களின் பட்டியலுக்கும் ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.